Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கூலி மேனியா உலகம் முழுக்க அந்த படம் குறித்த பார்வை, அந்த படம் குறித்த பேச்சுக்கள் வந்து மிக அதிகமாக காணப்படுகிறது. வேறு எந்த படத்துக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் ஹைப்பும் வந்து இந்த படத்துக்கு உண்டாகியிருக்கு. இந்த HYPE வந்து வெறுமனே ஒரு ஹைப்புன்னு மட்டும் சொல்லாமல் ஒரு வரலாறு, ஒரு ஹிஸ்ட்ரிங்கிற அளவுக்கு வந்து இந்த படம் வெளியாவதற்கு 4 வாரங்கள் இருக்குது. இன்னும் இந்த 4 வாரங்களுக்கு முன்பிருந்தே வந்து இந்த படம் குறித்த இந்த ஹைப்புங்கிறது வந்து வரலாறு காணாத அளவுக்கு உருவாகியிருக்கு. குறிப்பாக வெளிநாடுகளில் நமக்கு பெரிய ஆச்சரியமே என்னென்னா, ஒரு காலத்தில் தமிழ் சினிமாங்கிறது இந்த தமிழ்நாட்டு எல்லை அல்லது திருப்பதி, இந்த பக்கம் ஸ்ரீலங்கா, அந்த பக்கம் சிங்கப்பூர், மலேசியா தாண்டி வந்து வேறு எங்கேயும் தெரியாது அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் அந்த எல்லைகளையெல்லாம் உடைச்சி எரிஞ்சு உலகம் முழுக்க தமிழ் சினிமா அப்படிங்கிற அந்த நிலையை உருவாக்கியவர் யாருன்னா Superstar Rajinikanth மட்டும்தான். அவருக்கு மட்டும்தான் வந்து அந்த பெருமை உண்டு. உலகம் முழுக்க, உலகில் தமிழ் சினிமா கால் பதிக்காத நாடே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து Superstar Rajinikanth ஏற்படுத்தியிருக்காரு. இன்றைக்கு அவரது படம் 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் வந்து வெளியாகுது. வேறு எந்த இந்திய படமும் வேறு எந்த இந்திய நடிகருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு நிலை வாய்த்ததில்லை. அது ரஜினி மட்டும்தான் வந்து அந்த சாதனை ஏற்படுத்தியிருக்கார். அந்த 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 ஒரு சூழலில் பார்க்கும்போது USA, அதாவது அமெரிக்காவில் முதல் முறையாக அதிக அளவுக்கு திரையரங்குகளில் வெளியான படம் எதுன்னா அது Rajinikanth உடைய பாபா தான். அது பாபாவுக்கு முன்னே கூட சில படங்கள் வெளியாச்சு, அது குறிப்பிட்ட சில அரங்குகள். ஆனால் பாபா தான் வந்து சைமல்டேனியஸ் ரிலீஸாக யூஎஸ்ஏல வந்து வெளியாகினாங்க. அதுக்கு பிறகு வந்து ரஜினியோட பல படங்கள் அங்கே வந்து சக்கப்போடு போட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரஜினியோட கோட்டை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவரது படங்கள் வந்து அங்கே மிகப்பெரிய வசூலை குவிச்சிருக்கு. குறிப்பாக வந்து ப்ரீ ரிலீஸ், அதாவது படம் வெளியாகிறதுக்கு முன்பு, அந்த ஒரு வெளியாகிறதுக்கு முன்பே வந்து டிக்கெட்டை முன்பதிவு பண்ணுறாங்க பாருங்கள். அதிலும் அதே போல் படம் வெளியாவதற்கு ஒரு நாள் முன்பு நடத்தப்படுகிற பிரீமியர் காட்சி, இந்த காட்சிகளில் அதிக வசூலை குவிக்கும் படங்கள் எதுன்னா அது Rajinikanth இனுடைய படங்கள் தான். அதிலும் சிவாஜி, எந்திரன் 2.0 இந்த படங்களுக்கெல்லாம் வந்து அந்த பிரீமியர் காட்சியினுடைய அந்த வசூலுங்கிறது வந்து எல்லாரையுமே வந்து மிரள வச்சுது. என்னடா இது, இந்த படம் வந்து வெளியாகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வைக்கிற அந்த ஒரு காட்சியே கிட்டத்தட்ட 5 மில்லியன் அளவுக்கு வந்து அந்த வசூலை வந்து குவிக்குது. யோசிச்சு பாருங்க, 5 மில்லியன் கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து இந்த படம், இந்த ரஜினியினுடைய படங்கள் வந்து வசூலை குவிக்குது. ஸோ இதுதான் வந்து அவருடைய ரேஞ்சு, அவருடைய ரேம்பேஜ் அப்படிங்கிறது. இந்த முறை இந்த கூலிக்கு என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலீஸுக்கு ஒரு மாதம் இருக்கும்போதே வந்து அங்கே டிக்கெட்டுகளை வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, முன்பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முன்பதிவில் வந்து இப்போ வரைக்கும் 4 நாட்களில் $450,000 வந்து இந்த படம் வசூலிச்சிருக்கு. அது விரைவில் வந்து 1 மில்லியனை தொடும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. படம் ரிலீஸுக்கு முன்னே இது வந்து ப்ரீமியர், அதாவது ஒரு சிறப்பு காட்சி போட போகிறாங்க. அந்த சிறப்பு காட்சிக்கான வசூல் ப்ளஸ் ப்ரீ சேல்ஸு இது எல்லாம் சேர்த்தா இந்த படம் 5 மில்லியன் அப்படிங்கிற அந்த இலக்கை வெகு எளிதில் வந்து அடைந்துவிடும் அப்படிங்கிறத வந்து அங்கே இருக்கிற நண்பர்களுடைய கருத்தாக இருக்குது. இந்த 5 மில்லியனுங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை. ரிலீஸுக்கு முன்னாடியே இப்படி ஒரு வசூலை கொடுக்கறதுங்கிறது அது அமெரிக்காவில் வந்து ரஜினி படத்துக்கு இயல்பாகவே நடக்குது. இன்னும் கூட வந்து பல நாடுகளில் இந்த படத்துக்கு இன்னும் ப்ரீ சேல்ஸ் வந்து ஓப்பன் ஆகலை. அப்படி ஓப்பன் ஆகும்போது வந்து சரித்திரம் காணாத ஒரு வசூலை இந்த படம் வெளிநாடுகளில் குவிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. வெளிநாடுகளிலே இந்த நிலைமை அப்படின்னா இந்தியாவில், தமிழ்நாட்டில் இதெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்கள். இப்போதைக்கு வந்து நம்ம இந்த இந்தியா, தமிழ்நாடு இந்த ஒப்பீட்டுக்கு போகாமல் வெறுமனே வெளிநாடுகளில் மட்டும் இந்த படம் என்ன மாதிரியான வசூலை வந்து எடுக்க போகுது அப்படிங்கிறதையே வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக வந்து யூஎஸ்ஏவில் வந்து என்ன நிலைமை அப்படிங்கிறத தான் வந்து நம்ம இன்னைக்கு பகிர்றேன். மற்ற ஐரோப்பியன் கண்ட்ரீஸ், அதே போல் சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, அதே கல்ஃப் கண்ட்ரீஸு, இங்கெல்லாம் வந்து இந்த படத்தினுடைய வசூலுங்கிறது அதுவும் வரலாறு காணாத அளவுக்கு இருக்கும் அப்படின்றது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்புமாக இருக்குது. இந்த படத்தை வந்து இங்கிலாந்தில் வெளியிடுவதற்காக வந்து ஒரு நிறுவனம், லைட்ஸ் ஆன் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து இதை வாங்கியிருக்கு. அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அது என்னென்னா, சினிமாவில் பிஸ்னஸ் செய்கிற ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு இலக்கு அல்லது ஒரு குறிக்கோள் என்னவா இருக்குன்னா, ஒரே ஒரு ரஜினி படத்தையாவது வந்து நம்ம நிறுவனம் சார்பாக வெளியிடணும், விநியோகம் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த அவங்களுடைய வாழ்நாள் கனவாக இருக்கும். அப்படி ஒரு கனவு எங்களுக்கு நிறைவேறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கான அந்த விநியோக உரிமையை வந்து வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு எவ்வளோ பெரிய ஒரு உயரம் பாருங்கள். இதை யாருமே வந்து கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத ஒரு இமேஜ், ஒரு இதை வந்து கட்டி எழுப்பி வச்சிருக்காரு Superstar Rajinikanth அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொருத்தரும் வந்து அவர் படத்தை வாங்கி வெளியிடுவதே வந்து மிகப்பெரிய பெருமையாக வந்து நினைக்கிறாங்க. இந்த இங்கிலாந்தில் இந்த படம் எப்படி வந்து போக போகுது, அது அங்கே ப்ரீ சேல்ஸ் எப்படி இருக்குது, மற்ற நாடுகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இனி வரும் நாட்களில் பார்ப்போம். இன்று சண்டே, இந்த சண்டே வந்து மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக அங்கே அமெரிக்காவில் வந்து படத்துக்கான அந்த முன்பதிவுங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. அதிலும் சினிமார்க் அப்படிங்கிற ஒரு தேட்டர் செயின், அங்கே வந்து சினிமார்க், ஏஎம்சி, ரீகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒரு இங்கே எப்படி பிவிஆர் ஐநாக்ஸோ அது போல் அங்கே வந்து இவங்க தேட்டர் செயின்ஸ்.
பல ஆயிரம் அரங்குகள் வந்து இவங்களுக்கு சொந்தமாக இருக்கும். அந்த சினிமார்க் நிறுவனம் வந்து சூப்பர் ஸ்டார் அவருடைய இது பொன்விழா ஆண்டு அப்படிங்கிறத குறிப்பிடுற வகையில் அந்த டிக்கெட், அதாவது முன்பதிவு நடக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு டிக்கெட் முன்பதிவின் போதும் அந்த நாற்காலியில் ஒரு கோல்டன் ஸ்டார், ஒரு தங்க அந்த நட்சத்திரத்தை வந்து குறியீடாக வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது எதற்காகன்னா Rajinikanth இனுடைய அந்த பொன்விழாவை நாங்களும் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சுட்டே வந்து அதை செஞ்சுருக்காங்க. இதுவும் கூட உலகில் எந்த நடிகருக்கும் கிடைக்காத பெருமை. அவ்வளோ ஏன் ஹாலிவுட், அங்கே இருக்கிற பெரிய ஒரு திரையுலகம் ஹாலிவுட்டு, இந்த ஹாலிவுட்டு நட்சத்திரங்களுக்கு கூட இல்லாத ஒரு பெருமையை வந்து Rajinikanth உக்கு கொடுத்துருக்காங்க அங்கே இருக்கிற திரையரங்க நிர்வாகம். ஸோ இப்படி இந்த கூலி படம் வந்து படைக்க போகிற சாதனைகள் இப்போயே வந்து இந்த அளவுக்கு இருக்குன்னா, இன்னும் படம் ரிலீஸ் நெருங்க நெருங்க வந்து இது என்ன மாதிரியான ஒரு உயரத்தை தொடப்போகுது அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும்போதே வந்து பிரமிப்பாக இருக்குது. இன்னொன்று, இந்த படத்துக்கான அந்த நிகழ்ச்சி, அதாவது ஒரு பக்கம் படத்துக்கு ட்ரெய்லர் வெளியீட்டு நிகழ்ச்சி, ஆடியோ வெளியீட்டு நிகழ்ச்சியாகவும் இருக்கணும். அதே நேரம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய பொன் விழாவை கொண்டாடுகிற நிகழ்ச்சியாகவும் இருக்கணும். அதனால் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு Coolie Unleashed அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு போட்டு அந்த பெயரில் வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் மிக பிரம்மாண்டமாக வந்து ஒரு விழாவை Sun Pictures வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த விழாவும் கூலி திரைப்படத்தை எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு மக்கள் எதிர்பார்க்குறாங்களோ அதற்கு சற்றும் குறைவில்லாத ஆர்வத்தோடு மக்கள் எதிர்பார்க்கிறது இந்த Coolie Unleashed நிகழ்ச்சியையும் கூட. இதில் இன்னும் யார் யார் கலந்துக்க போகிறாங்க, யாரெல்லாம் ரஜினிக்கு சிறப்பு செய்யவிருக்காங்க அப்படிங்கிற தகவலெல்லாம் வந்து இன்னும் வெளிவரலை. அது குறித்த எக்ஸ்க்ளூசிவ் தகவலோடு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னடி சவுண்டு இது?